Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம எப்படி அளவு எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் போல் வந்து கீழே சைஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் பண்ணிவிட்டு ஃபோல்டிங் பண்ணி தைக்கிறதுக்காக ஒரு ஒன் இன்ச் வந்து விட்டுக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு ரொம்ப குயிக்காக மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட வித்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சைடு ஆம்கோல் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கையோட ஸ்டிச்சிங்க்காகவும் சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணதுக்கப்புறமா ப்ளவுஸை வந்து எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமா பேக் நெக்கோட உயரம் வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா எப்போவும் நம்மளுக்கு பேக் நெக் ஹைட் வந்து குறைஞ்சிடக்கூடாது. அதனால் நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவும் இந்த மாதிரி தான் வந்து மெஷர்மெண்ட் எடுப்பேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹைட்டு கம்மியாயிருச்சு அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஹைட் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் ஒன் இன்ச் அதிகமாக இருந்துட்டால் கூட கண்டுக்க மாட்டாங்க. அந்த ரீசனுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து ஹைட் எடுப்பேன். பேக் நெக்கோட ஹைட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாக பதிமூன்றரை இன்ச் இருக்குது. காமனாக எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பதிமூன்றரை இன்ச்சு தான் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ப்ளவுஸ்லேயும் வந்து பதிமூன்றரை இன்ச்சு தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் தான். ஷோல்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறே காலும் இல்லாமல் ஆறும் இல்லாமல் அந்த சென்டர் பாயிண்டில் இருந்தது. நான் ஆம்கோலோட உயரம் வந்து செக் பண்ணேன், கரெக்டாக சிக்ஸ் இன்ச் இருந்தது. ஸோ அதே சிக்ஸ் இன்ச்சுக்கு வந்து நான் ஷோல்டரையும் மார்க் பண்ணிட்டேன். பாயிண்ட் ஃபைவ் சம்திங் இருக்கிறதுனாலையெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்காது. அதனால் வந்து நம்ம தாராளமாக இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோலோட உயரம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கலாம், செஸ்ட் ரவுண்டுகிட்ட கனெக்ட் ஆகுற மாதிரி. நாம் வந்து இப்போ செஸ்ட் ரவுண்டு மட்டும்தான் மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம் ஸ்டிச்சிங்க்காக. செஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ஒம்பதே முக்கால் இன்ச்சஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு டூ இன்ச்சஸ் வந்து எப்பவும் போல் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நெக்கோட வித்து தான் மார்க் பண்ண போகிறோம். நெக்கோட வித்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் இருக்குது. ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணி ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் நெக்கோட ஓப்பன் ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு நெக்கோட வித்து எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாக்ஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். நான் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு தான் வரைகிறேன். இன்னமும் வந்து எல்லாரும் கேட்குறீங்க, ஆம்கோல் பாயிண்ட் வந்து நம்ம எவ்வளோ வைக்கணும், ஒரு இன்ச்சா, ஒன்றே கால் இன்ச்சா, ஒன்றரை இன்ச்சா அப்படிங்கிறது வந்து டவுட் வந்து இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து ஆம்கோல் உயரத்தை வந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு மீதி எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வர மெஷர்மெண்ட்டை ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணியிருக்க இடத்துல இருந்து ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்கள். அதையும் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொடுத்துருங்க. உங்களுக்கு தேவையான அந்த ஆம்கோல் பாயிண்ட் வந்து கிடச்சிரும். எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன் இன்ச்சுக்கு வந்து ஆம்கோல் பாயிண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே அந்த ஆம்கோல் ஷேப் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எட்டரை இன்ச் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து எட்டரை இன்ச் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து எட்டரை இன்ச் இருக்குது. ஸோ எல்லா மெஷர்மெண்ட்டுமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம கட்டிங் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து பேக் பார்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவ் கட்டிங் தான் வந்து போட போகிறோம். ஸ்லீவ் கட்டிங் போடுறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் போல் ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சைஸ் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக விட்டதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன் சைடு இருக்கும் இல்லைங்களா, அந்த சைடில் வந்து நாம் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சைடு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த சைடில் வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எங்கேயும் சுருக்கம் இல்லாத அளவுக்கு எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தலை கிளாத் வந்து ஜாயின் போடுற மாதிரி இருக்குது. நான் வந்து நாலு சைடும் போடலை, டபுள் சைடு மட்டும் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக வந்து அளவு ப்ளவுஸ் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்க இடத்துல இருந்து ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்தி மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்லீவோட ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு அண்டர் ஆர்ம்கிட்டையும் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். எப்போவும் மார்க் பண்ணுறப்போ ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் வந்து சேர்த்தி மார்க் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பைச்சஸ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? லைட்டாக இழுத்திங்கன்னா போதும், ரொம்ப வந்து இழுக்க வேண்டாம். இப்போ வந்து அண்டர் ஆர்ம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணு இன்ச்சஸ் வந்து இருக்குது. இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்டர் ஆர்முக்கும் கழுத்தோட அகலத்துக்கும் ஒரு கால் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. கழுத்தோட அகலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட் ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் வந்து இருந்தது. இங்கே வந்து அண்டர் ஆர்ம் மூணு இன்ச்சஸ் வந்து இருக்குது. அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கரெக்டாக வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு இன்னுமே கூட கொஞ்சம் கிளாத் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் வந்து லைனிங் பீஸ் வந்து மேலே பார்த்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ எட்டரை இன்ச் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே தள்ளி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங்காக ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சஸ் வந்து சைடில் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்லீவுக்கு நாலு சைடு ஜாயின் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஈவனாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து டபுள் சைடு வந்து ஜாயின் போட்டுக்கலாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி லைனிங் பீஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸ்லீவ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக எப்படி ட்ரா பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சேஃபில் வந்து நான் கட் பண்ணி எடுக்கல, ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் சைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நாம் ஃப்ரண்ட் பார்ட் தான் வந்து கட் பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நேர் கட்டிங் தான் போட போகிறேன். இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கப் சேஃப் வந்து ரொம்ப அமுந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா ஒரே ஃப்ளாட்டாக, அதாவது ஷர்ட் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து இருக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து நம்ம கட்டிங் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்டில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் பீஸ் வச்சு நம்ம எப்பவும் போல் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் போல் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கிராஸாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போடணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் சைடெல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆம்கோல் உயரம் ஆறு இன்ச்சஸ் வச்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடுக்கும் வந்து போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் கவர் தட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ்க்கு கவர் தட்டு எடுக்கிறப்போ மட்டும் பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ இன்ச்சஸ் வந்து இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் கவர் தட்டு எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப குடஞ்சி வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு வந்து வெட்டுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் அதோடு வந்து அந்த இடத்துல இழுத்து ஹூக் மாட்டுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். சரிங்களா? அதனால் எவ்வளோ ஆம்கோல் பாயிண்ட் வந்து எவ்வளோ இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஹாஃப் இன்ச் மட்டும் கவர் தட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் தான் மார்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறரை இன்ச் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராஸோட உயரம் தான் ஹாஃப் இன்ச் ஸ்டிச்சிங்காக விட்டுட்டு நம்ம டாட் பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, அது வரைக்கும் வந்து மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடம் நேரம் வந்து இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினாலு இன்ச்சஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு விஷயம் வந்து நோட் பண்ணணும். பேக் நெக்கோட ஹைட் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாகவே பதிமூன்றரை இன்ச்சஸ் தான் வந்து இருந்தது. ஆனால் ஃப்ரண்ட் சைடில் கிராஸ் உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினாலு இன்ச்சஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கிராஸ் உயரம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அளவு ப்ளவுஸ்லேருந்து தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். சரிங்களா? இது வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ட்டு பாயிண்ட் மார்க் பண்ணுறதுக்கு நெக்கோட வித்துலேருந்து ஒரு ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த மெஷர்மெண்ட்டை வந்து பஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் டாட்டோட வித்து முக்கால் இன்ச்சஸ் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இவங்க வந்து கப் சேஃப் வந்து அமுங்கின மாதிரி தான் போடுவாங்க, அதனால தான். கிராஸ் உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து நான் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடும் ரெண்டரை இன்ச் வந்து சைட்லேயும் மார்க் பண்ணியிருக்கேன். எதனால் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கிராஸோட உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் உயரத்தை விட ஒரு ஹாஃப் இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் மேலே ஏற்றணும் அப்படின்னா தான் பட்டி ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால தான் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃப்ரண்ட் பார்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒன்ஸ் வந்து நீங்கள் பயப்படாமல் மார்க் பண்ணி அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணிடுவீங்க. ஸோ பயப்படாமல் வந்து நீங்கள் கட்டிங் போட்டு பழகுங்க. இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மறக்காமல் வந்து நாட்சஸ் போட்டுருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து சைஸிங்காக விட்டுருந்தோம், அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நேர் கட்டிங் ப்ளவுஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து ஷோல்டர் லூஸ்க்காக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஷோல்டர்கிட்ட மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எப்பவும் போல் பேக் பீஸ் மேலே இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றரை இன்ச் இருக்குது, அதுக்கூட ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்தி மார்க் பண்ணிக்கலாம். சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு இன்ச் இருக்குது. இது நேர் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒன் இன்ச் விடுறேன். அப்போ தான் ஆம்கோல் சைடு ஜாயிண்ட் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். பட்டியோட நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றரை இன்ச் இருக்குது, அதுவும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மீதி இருக்கும் இல்லைங்களா, அந்த கிளாத்தை வந்து நம்ம பட்டி பீஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சைஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, ஒரு ஹாஃப் இன்ச் இல்லைன்னா முக்கால் இன்ச், அதுக்கு தகுந்த மாதிரி கீழேயும் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு யோக் பீஸோட நீளத்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மார்க் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ மடித்து தைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மார்ஜின் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் அழகாக வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு போட் ஷேஃபில் தான் வந்துட்டு இந்த பட்டி சேஃப் வந்து வரைஞ்சிருக்கேன். பட்டி பீஸ் மார்க் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எந்த இடத்துல வந்து ஸ்டிச்சஸ் போடுவோமோ அந்த இடத்துல வந்து நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு ரொம்ப குயிக்காக ஈஸியாக வந்து நம்ம வந்து கட்டிங் போட்டு எடுத்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ஜாயின் போடுறக்கும் கழுத்து பீஸ்க்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.